அம்மை போட்டிருக்கு மக்களே. ஃபுல்லாக ஃபேஸ் ஃபுல்லாக வந்து உட்காந்துருக்காங்க. ஃபேஸ் ஃபுல்லாக இல்லை, உடம்பு, முதுகு, கை, கால். கை. ஒரு மாதிரியாக இருக்குது, ஒரு மாதிரியாக இருக்குது லைவ். லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அம்மை போட்டிருக்கு அம்மை. ஃபஸ்ட்டு பாப்பாவுக்கு போட்டிருந்தது வீட்டில். அவளை கவனிச்சுக்கணுன்னு கவனிச்சிக்கும் போது அப்படியே எனக்கு உக்கிரமாக வந்து இறங்கிட்டா. சரி, வீட்டில் இருந்து பார்க்க மாட்றான், பா பார்க்க முடியல. ஏன்னா ரொம்ப ஹெவி, ரொம்ப ரொம்ப ஹெவியாக இருந்தது. நாலு நாள் வீட்டில் தான் இருந்தேன். ரொம்ப ஹெவியாக இருந்துச்சு, முடியல. சரின்னு டக்குன்னு ஹாஸ்பிட்டல் வந்துட்டேன். Thank you thank you. நீ மட்டும் தான் இருக்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்படி தான் இருக்குது. இதுவே காஞ்சதுனால இப்படி இருக்குது. அப்படியே முத்து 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 முத்தாக தலையிலலாம் ஏறி உட்காந்துருந்தாங்க. தலையிலலாம் பயங்கரமாக இருக்குது. வயிற்றுல, முதுகில் இல்லாத இடமே பேலன்ஸ் இல்லை. No video photos show this time. Correct தான். அப்படியே விட்டுருந்தா சேனல் சேனல் போயிடும் போல் இருக்கே. அப்புறம் என்ன பண்ணுறது? சும்மா எதையாவது வச்சு போட்டால் யாரும் வரமாட்டுறீங்க. என் நிலமைய காமிச்சிட்ருக்கேன். உடம்பெல்லாம் அரிக்குது, தூக்கம் வரல. சரின்னு லைவ் போடலான்னு வந்தேன். சொல்லுங்கள், சாப்பிட்டீங்களா?
வேறு கமெண்ட்ஸ் பண்ணலாமே. இன்னொருத்தவங்க யாரோ இருக்கீங்க. ம் கண்டிப்பாக நம்புறேன் நான். ஃபோட்டோஸே பாச்ச, அதாவது கண்ணாடியே பார்க்கக்கூடாதும்பாங்க எங்கள் அம்மா. கண்ணாடியே பார்க்க மாட்டாங்க, அவங்களே பார்க்க மாட்டாங்க. எங்களுக்கு அம்மா அம்மா போட்டிருந்தா எங்கள் அம்மா. கண்ணாடிலாம் ஒன்றும் பார்க்கல, சும்மா லைவ் வந்தேன். என்ன தான் நடக்குது பார்க்கும். எப்போதும் அழகாகவே பார்த்த செல்வ செல்வகுமாரிக்கு ஃபேஸ்லேருந்து கால் வரலையும் அம்மை போட்டுள்ளது. எவ்வளோ அழகாக இருக்குது அங்கே பார்த்தீங்களா என் மூஞ்சில், அதான் காட்டுறதுக்காக. தலையிலெல்லாம் அப்படியே முத்து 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 முத்தாக இருக்காங்க. நம்ம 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 நம்மங்கிறது என்ன பண்ணுறதுனே தெரியல. சொறி சொரியவும் கூடாது, இப்படியே தான் பண்ணிகிட்டு இருக்கேன். பேசுங்க, ஏன் பேச மாட்டேறீங்க?
கரெக்டு தான் செந்தில், பட்டு முடியலல்ல, பாடி பெயின் இருக்குல்ல, அது அப்படியே மனுஷனை ஆயிரம் பேர் வச்சு அடித்து தூக்கி போட்டால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வலிக்குது. எல்லாம் நல்லதுக்கு தான். நான் கெட்டது நடந்தாலே நல்லதுக்குன்னு தான் நினைப்பேன். இவங்க வந்து என் பொண்ணு மேலே இருந்தாங்க, இப்போ என் மேலே இருக்காங்கன்னா அது ஏதோ ஒரு ந எனக்கு பெருசாக ஏதோ நல்லது நடக்க போகுது அப்படிங்கிறத நான் ரொம்ப ரொம்ப நம்புகிறேன். இதை வந்து யாராலையும் மாற்ற முடியாது. யாருக்காவது இந்த சீசனில் வருமா? ஆனால் என் பொண்ணுக்கு வந்து எனக்கு வந்துச்சு. எனக்கு ஏதோ பெருசாக நல்லது நடக்க போகுது. எனக்கு இப்போ இன்னையோட ஏழு நாள் ஆகுது, நாளைக்கு எட்டாவது நாள். நாளைக்கு போன வெள்ளிக்கிழமை தான் ஃபஸ்ட்டு. இதோ இங்கே இருக்கு பாருங்க, இவங்க தான் ஃபஸ்ட்டு வந்தாங்க. இவங்க வந்தாங்க, அப்புறம் பார்த்தா இதை இது ஃபுல் அப்படியே வந்துட்டாங்க. எங்கே பார்த்தாலும் ஒரே டென்ஷன். ஃபஸ்ட்டு ஒரே பயமாக இருந்துச்சு. பார்த்தா ஒரு நாள் ஒவ்வொரு நாள் காலையில் எந்திரிக்கும் போதும் அதிகமாகிட்டே இருந்தாங்க. நாலு நாள் வரலையும் பல்ல கடிச்சிட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் இருக்க முடியல. எங்கள் அம்மாலாம் ஹாஸ்பிட்டல் போகக்கூடாது, ஊசி போ போடக்கூடாது, அது இதுன்னாங்க. நீங்கள் சொல்லுவீங்க, உங்களுக்கு என்ன வேலையை வேலையை பாருங்கன்ட்டு வந்து அப்படியே உடம்பெல்லாம் வலிக்குது, அரிக்குது. ஆக்சுவலி ஏன் அரிக்குதுன்னா முன்னாடி அரிச்சது வேறு, இதெல்லாம் கொட்டுதில்ல காஞ்சி ட்ரெஸ்ஸு உள்ளெல்லாம் முதுகுலலாம் ஒரு இடம் கேப்பு கிடையாது. முதுகுலலாம் துணி, இந்த துணி படும்போது அப்படியே ஐயோயோயோயோயோ நம்ம நம்ம நம்மன்னு ஊசி போட்டால் கூட கேட்க மாட்டேங்குதுன்னா பார்த்துக்கோயேன். அந்த அரிப்புக்கு ஊசி போடுறாங்க, அந்த ஊசியவும் தாண்டி அரிக்குது அது. இதே தான் டாக்டர் சொன்னாருடா, ஃபஸ்ட்டே வந்திருந்தால் ஒரு ஊசியில் போட்டுட்டு நீ பாட்டே வீட்டுக்கு போயிருந்தீன்னா வந்திருக்காது, உள்ளேயே அமுங்கி இருக்கும். இப்படி ஹெவியாக ஆக்கிட்டு வந்திருக்க, என்ன பண்ணுறது ஒன்று அப்படின்னு திட்டினாரு. எனக்கு தெரியாது, எல்லோரும் திட்டிகிட்டே இருந்தாங்க போகக்கூடாதுன்னு தான் வரல. இப்போ மட்டும் வா, எனக்கு வலி ரொம்ப ஜாஸ்தி ஆகிட்டு, நீங்கள் என்ன சொல்கிறது நான் என்ன கேட்குறதுன்னு வந்துட்டேன் அப்படின்னு சிரிச்சார். கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும், ரொம்ப நாள் அஞ்சாறு நாள் ஹாஸ்பிட்டலில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு.
எப்படியே தான் நான் போடுவேன் லைவு. யார் வராங்க யார் வரலன்னு பார்க்கலாம். வர்றவங்க பாசம் உள்ளவங்க, வராதவங்க வேஷம் போடுறவங்கன்னு நினச்சிக்க வேண்டியதான். சரியா? இப்போவே திட்டுறா, ஒன்றும் பிரச்சனை இல்லை. மகமாயி, நான் உன்னை திட்டல, செல்வகுமாரி திட்டுறேன் சொல்லிட்டு திட்டு. மகமாயி உன்னை மன்னிச்சிருவா. மகமாயி, நான் உன்னை திட்டலம்மா, அந்த செல்வகுமாரி பொண்ணை தான் திட்டுறேன் அப்படின்னு சொல்லி திட்டுறா, வாங்கிக்கிறேன். டேய், அன்னைக்கு உன்னை திட்டினதுக்கு சாரிடா. அது அங்கேயே சாரி கேட்டுட்டேன் உன் மெசேஜ்லேயே. அதுக்கு தான் சாரி சொல்லியிருக்கேன், போய் பாரு ஒரு மெசேஜில். ஓவராக பேசாதன்னு சொன்னில, டேய் தெரியாத பண்ணிட்டா சாரிடா அப்படின்னு கேட்டிருக்கேன், போய் பாரு. ஏய், திட்ட முடியலல்ல, திட்ட முடியலல்ல. எனக்கு ஒரு டவுட்டு சொல்லு செந்தில், ஃபேஸ் பழைய மாதிரி ஆகுமா ஆகாதா? எனக்கு இதெல்லாம் பழக்கம் இல்லை, எனக்கு தெரியல. அதுக்கு நான் அப்போவே சாரி சொல்லிட்டேன்ப்பா, தெரியாமல் சொல்லிட்டேன், மன்னிச்சிட்றான்னு சொல்லிட்டேன். இப்போது ஃபேஸு சரியாகுமா ஆகாதா? இல்லை இதெல்லாம் இது இதெல்லாம் ஆறுனாலும் அங்கங்கே குழி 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 குழியாக இருக்குமா? ஒரே கவலையாக இருக்குது. ஐயோ, நீ சரியாயிடும்னு சொல்லும்போது தான் இன்னும் பயமாக இருக்குது. எனக்கு சின்ன பிள்ளையிலேயே மூணு வாட்டி போட்டிருக்கு, அப்படியே இப்போ வந்து தெரில. இந்த பாப்பாவுக்கு போட்டிருந்தது, இப்போ அம்மா போட்டிருந்தது. கிட்டே கிட்டே இருந்து கவனிச்சுக்கிட்டேன். இது ஒரு தொற்று தானே, என்னதான் பார்த்துக்க ஆளே இல்லை, என்ன பண்ணுறது, பார்த்துக்கலாம்.
மூணு மாதத்துல சரியாக போய்டும்ன்ருக்காரு டாக்டர். மூணு மாதமா அப்படின்னு. அதுக்கப்புறம் அப்படியே யோசிச்சு பார்க்கும்போது நமக்கு தான் மெம்பர்ஷிப் க்ளோஸ் பண்ணி கேன்சல் பண்ணிட்டான்ல, பரவாயில்ல, இருக்கிற வீடியோஸை சும்மா போட எஃபெக்ட் பண்ணாமல் அப்படின்னு நினச்சிட்டு மாதம் வரலையும் தான் இது பண்ணி வச்சுருக்கான் சேனலில். மெம்பர்ஷிப்பெல்லாம் கேன்சல் பண்ணி வச்சுருக்கு. சரி ஓகே. இதெல்லாம் என்ன தெரியுமா, உள்ளே காஞ்சி காஞ்சி பத்து பத்தா அப்படியே இருக்குது. மருந்து தடவி தடவி இதெல்லாம் அப்படியே பேந்து பேந்து வந்தது தெரியுதா? மகமாயி இவ்வளோ உக்கிரமாக வருவாளாடா? எனக்கு தெரி எனக்கு தெரியாதுடா இவ்வளோ நாளாக. இவ்வளோ உக்கிரமாக மகமாயி வருவான்னு சத்தியமாக தெரியாது. மகமாயினா அங்கங்கே டாட் டாட்டாக இருப்பான். அதுவும் வயிற்றுல, முதுகுல, ஃபேஸில் ரெண்டு மூணு இடத்துல. ஏன்னா பாப்பாவுக்கு அப்படி தான் வந்தது. இப்படி தான் இருப்பா மகமாயின்னு பார்த்தேன். இதுதான்டா ஃபஸ்ட் டைம் இப்படி நான் பார்க்குறது. தொடவே கூடாது தான். நம்ம சொறி பிடிச்ச கை சும்மா இருக்கிறதில்ல. அந்த காயை வச்சு நோண்டாமல் இரு, கையை வச்சு நோண்டாமல் இரு. நோண்டெல்லாம் மாட்டேன். ஒரு மாதிரி நம்ம நம்ம சு இப்படி இப்படி தேய்ச்சி விடுவேன் லைட்டாக. இதெல்லாம் தானாக பேந்து வந்தது, நான் பேக்கலை. இதெல்லாம் மருந்து தடவுனது ஒரு பக்கம் பிசு பிசுன்னு ஒட்டிகிட்ருக்கு. சரி, என்னமோ சண்டை போடணும்னு சொன்னி, என்ன சொல்லு? சொல்லுடா, நீ தானே சொல்லு. நகம் நிறைய இருக்குது, கட் பண்ண முடியல. இப்போ போய் நான் நகம் எப்போதும் மாதிரி வச்சுருந்தேன். மகமாயி வரும்னு எனக்கு என்ன முன்னாடி ஜோசியமாக வந்து சொல்லிச்சு. இப்போ வந்ததுக்கப்புறம் கட் பண்ணக்கூடாது. நான் எப்போதுமே நைல்ஸ் வச்சுருப்பேன். இதுதான் என்ன விஷயம்னு சொல்லுடா. என்ன விஷயம்னு சொல்லு. அதுக்கு என்ன விஷயம்னு சொன்னால் நானும் பொறுப்போடாக இருப்பேன்ல. இது வேற ஒரு இடத்துல நிற்க மாட்டேது, கையிலையும் பிடிச்சி கையிலையும் பிடிக்க முடியல.
என்ன விஷயம்னு சொல்லு, நானும் ரெடியாக இருக்கேன். யாரோ இந்த ரெண்டாவது யாரோ பேச மாட்டாங்க போல். அழகாக இருந்தா அழகாக இருந்தால் இந்நேரம் பேசியிருப்பாங்க. அதான் அதான் இப்போ வெட்டக்கூடாது. ஒரு இடம் கூட பேலன்ஸ் இல்லை, எங்கே பாரு. ம். ம், பொழப்பே இப்படி தான் போகுது. ம்ஹும். அந்த விஷயத்துக்கு தானே உன்னை நான் திட்டின விஷயத்துக்கு தானே? கார்த்தி வந்து அப்புறமா சொன்னான், அவர் உங்களை அப்படி ஒன்றும் திட்டல அப்படின்னு. ஐயோ, ரெகுலராக வரவன் இப்படி திட்ட மாட்டானேன்னு அப்பயே நினச்சேன். ஏதோ திட்டிட்டான்னு அவசரத்தில் நினச்சிட்டேன். அப்புறமா ஓவராக பேசாதன்னு நீ அனுப்பியிருந்திட்ட ஒரு மெசேஜ், அதில் போய் சாரி சொல்லி வச்சுருந்தேன். எனக்கு ஃபஸ்ட்டு கழுத்தில் இந்த அம்மா வந்துட்டு இந்த இருக்கு பாரு ஒன்று பெருசாக, இதுதான் ஃபஸ்ட்டு வந்துச்சு. அப்புறமா இங்கே ஆரம்பிச்சிது. பார்த்தா இதோ இருக்கு பாரு.
அப்புறம் இது இதெல்லாம் தான் ஃபஸ்ட்டு வந்தது. மறுநாள் ஃபுல்லாக ஃபேஸில் தான் முதல்ல. அப்புறம் இது வந்துச்சு, அப்புறம் இது வந்துச்சு. அப்படியே காலையில் பார்த்தா அப்படியே அள்ளி கொட்டி வச்சிருக்கு. ஆயிரம் கன்று உடையவளாம் அவள். கோடி கண்ணு என் மேலேயே வச்சுருக்கா. அவள் கண்ணு வச்சுருக்காளா இல்லையான்னு தெரியல, எல்லா கண்ணும் என் மேலே வச்சுட்டா. அள்ளி கொட்டி வச்சுட்டா. மூஞ்சி மு முதுகுலடா இந்த ஒரு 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 ஊசி குத்துறதுக்கு கூட இடம் இல்லை ஃபே முதுகில் அவ்வளோ இருக்குது. ஹாய் ஸ்ரீனி, என் சேனலுக்கு வராமல் தான் இருந்தியா? இப்போ ஏன் வந்த? போடா வரலன்னா. வலிக்குது. இது கூட பரவாயில்ல. இதில் காலையில் ரெண்டு வாட்டி குத்துறாங்க, ரெண்டு வாட்டி ட்ரிப்ஸ் ஏற மாட்டேங்குது. அப்புறம் பிடுங்கிட்டு இதில் பாரு ரெண்டு வாட்டி குத்தி இப்போ இதை குத்திருக்காங்க. எனக்கு நரம்பு வேறு கிடைக்காம ரொம்ப கஷ்டமாக குத்தி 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 இருக்கு வைக்கிறாங்க. உடம்பு வேறு ரணமாக்குறாங்க. சரி, இது இப்போ சரியாக இன்னும் எவ்வளோ நாள் ஆகும் சொல்லு? இது ரெண்டுமே ஆன்மீகமாக தான் ஃபஸ்ட்டு நானும் பார்க்குறேன். அதுக்கப்புறமா தான் இதை சயின்டிஃபிக்காக மெடிக்கலுக்கு நம்பி நம் நம்பி வரேன். டாக்டர்ஸே அப்படி தான். டாக்டர்ஸே கொஞ்சம் ரொம்ப இந்தாண்ட ரூமில் ஒருத்தர் ரெண்டு நாளாக சத்தம் சத்தம் போட்டுகிட்டே இருக்கார் ஒரு பேஷண்ட்டு. மண்டையெல்லாம் வலிக்குது, கட்டந்து சுள்ளு சுள்ளு சுள்ளுன்னு குத்து. ஏற்கனவே வலிக்குது, இதில் இவர் வேறு. டாக்டர் வந்தோடனே ஐயோ அந்த பக்கத்து ரூமில் இருக்கிற ஒரு கத்துற ரெண்டு நாளாக எனக்கு பைத்தியம் பிடிச்சிரும் போல இருக்கு, என்னை டிஸ் டிஸ்சார்ஜ்னாவது பண்ணுங்க நான் போயிடுறேன்ட்டேன். அப்புறமா அந்த ஆளை தூக்கி கொண்டே அங்கே காமன் காமன் ரூமில் கொண்டு போட்டிருக்காங்களாம். அவர் அங்கே அடிக்கிற அலப்பறத்தான் நர்ஸெல்லாம் இங்கே ஓடியாந்துடுறாங்க, எதுக்கு அங்கே அனுப்புனீங்க, அங்கே ஏன் அனுப்புனீங்கன்னு. எனக்காக அக்கம் பக்கத்தில் சத்தமே கேட்காத இருக்கிறவங்கள மட்டும்தான் வச்சுருக்காரு, பாக்கி எல்லாரையும் விரட்டிட்டார்.
ஒரு வாரம் நாளையோட ஒரு வாரம், எட்டாவது நாள் நாளைக்கு வெள்ளிக்கிழமை வந்துச்சு. போன வெள்ளிக்கிழமை, இந்த வெள்ளி வந்தால் எட்டு. ஆனாலும் கொப்பளங்கள் நிறைய இன்னும் இருக்குடா. பாதி தான் உடம்புலலாம் கொப்பளமாக தான் இருக்குது, உடையில நிறைய. பார்த்தீங்கன்னா தெரியும். ம் பார்த்தியா? இந்த மாதிரி அது கம்மி. ம் இதெல்லாம் கொப்பளம் இப்போ வந்தது. இதெல்லாம் எப்படி காட்டுறதுனே தெரிய மாட்டேங்குது. இதெல்லாம் பாரு, கொப்பளம் தான் ஜாஸ்தியாக இருக்குது. சரி பார்த்துக்கலாம் விடு. வந்துட்டா நம்ம மேலே பாசம் வச்சு மகமாயி அவளை நல்லபடியாக வழி அனுப்பி வைக்க வேண்டியது நம்ம பொறுப்பு. எப்படியாப்பட்ட வெள்ளைக்காரனே மிழி மொழி பிதுங்கி போய் அந்த ஏரியாவில் இவன் அவன் படையெடுத்து வந்தான்னா அந்த இடத்துல அம்மை போட்டிருக்கான் அந்த ஊர்லன்னு தெரிஞ்சால் படையை திருப்பிட்டு ஓடிடுவானாம் வெள்ளைக்காரன் நம்மளை ஆட்சி செஞ்சப்ப. அவனுக்கு அவ்வளோ பயமா அம்மன்னா, செம்மையாக பயப்படுவானுங்களாம். நம்ம சாமியோட பவர்டா அது. இன்னமும் அவங்க வந்து அம்மா போட்டால் பய பக்தியாக கும்பிடுவாங்களாம் மாரியம்மன் அப்படின்னு சொல்லி. அதை தான் நான் வந்தோடனே டாக்டர் சொன்னார், வந்தோடனே வந்திருந்தால் ஒரு ஊசியில் சரியாக போயிருக்கும், இந்நேரம் நீ வீட்டில் ஜாலியாக இருந்திருக்கலான்னாரு. நான் நினச்சிக்கிட்டேன், என் உடம்புல இருக்கிற ஏதோ கெட்டதெல்லாம் வெளில வந்துருச்சு வருதுன்னு நினச்சிக்கிறேன், பரவாயில்ல இவ்வளோ ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்ச நாள் அனுபவிச்சுக்க வேண்டியதுதான், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இன்னொன்று, இப்போ இருக்கிற கெட்டதெல்லாம் எனக்கு வெளில போயிடுச்சுன்னா நான் ஃபிசிக்கலாக எந்த வியாதிக்கும் அஃபெக்ட் ஆகாமல் கொஞ்சம் ஹெல்த்தியாக இருப்பேன். இப்போ நாற்பது வயசு ஆக போகுதில்ல, இன்னும் என்னென்னமோ வரும்ல, அதெல்லாம் கொஞ்சம் தள்ளி வரும், முன்னாடியே வராது. ஏன்னா உடம்பு தான் இது ப்யூரிஃபை பண்ணி அனுப்பிடுச்சே அப்படின்னு ஒரு சந்தோஷம் ஆகி போச்சு. ம் வெள்ளை விழுந்து விழுந்து காயுது. பார்த்துக்கலாம். சரி சாப்பிட்டியா?
உள்ளே இருக்கிற எல்லா அந்த கிருமியும் மகமாயி வெளில கொண்டுட்டு வந்துடுறா நமக்கு. ஸோ அதான் வந்துட்டு கொஞ்ச நாளைக்கு எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கலாம். அதே மாதிரி இப்போலேருந்தே அதுக்கப்புறம் ஃபுட்டு அது காஃபி குடிக்கக்கூடாதுன்னு முடிவு பண்ணியிருக்கேன் நான். ஏன்னா இப்போ எட்டு ஒம்பது நாளாக நான் காஃபி குடிக்கிறதில்ல. நான் ஒரு காஃபி பைத்தியமாகவே இருந்தேன். இப்போல்லாம் காஃபி நினப்பு கூட ஸோ வரல. ஸோ அந்த காஃபி குடிக்கிறத அவாய்ட் பண்ண போகிறேன். ஸோ இந்த மாதிரி பிடிக்காத விஷயங்களெல்லாம் சில விஷயத்தை அவாய்ட் பண்ணிவிட்டு ஹெல்த்தி. அதே மாதிரி தட்டு தட்டாக சோறு போட்டு சாப்பிடுவேன் நான். நிஜமாக சரியான சாப்பாடு பைத்தியம் நான். ஸோ ஒரு பவுலில் வச்சு கொஞ்சமாக சாப்பிடணுன்னு முடிவு பண்ணியிருக்கேன். ஸோ இந்த மாதிரி நிறைய இப்படி காதுக்குள்ளெல்லாம் வந்துருச்சுடா. காதுக்குள்ளெல்லாம் வந்து ஐயோ பாப்பா பாப்பா. ம் என்னை வாயில் கால் ப்ரஷ் பண்ணி திப்பும்போது அப்படியே பேர்த்துக்கிட்டு போனாங்க. இப்போ தான் கொஞ்சம் நல்லாயிருக்கு. வாயில் இருக்கிறவங்க போயிட்டாங்க. வாயில் காதில் இன்னும் பச்சையாக ஓப்பனாக சொல்லணும்னா யூரின் போகிற இடத்துலலாம் இருந்தாங்க, இருக்காங்க இன்னும். லிப்ஸை பாரு, இங்கெல்லாம் இருக்குது. ம் இங்கெல்லாம் நிறைய இருந்துச்சு, அதெல்லாம் காணாம போயிட்டு. சரியாயிடும், சரியாயிடும், சரியாகணும். மகமாயி நம்மளையே பார்த்துட்டு இருந்தா அவளுக்கு வேறு வேலை இல்லை. கொஞ்ச நாள் வந்து ஜாலியாக இருந்துட்டு போகலான்னு வந்திருக்கா, அவ்வளோதான். சரிடா, தூக்கம் ரொம்ப வருது. தூக்கம் வரலன்னு தான் லைவ் போட்டேன். லைவ் போட்டால் தூக்கம் வருது. தூங்கிட்டா. தங்கப்பிள்ளை பாய். சாரிடா உன்னை திட்டினதுக்கு. சாரி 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 பாய்.